Jammu காஷ்மீருக்கு 3 கட்டமாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. 4 மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான அட்டவணையை தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் ஜம்மு காஷ்மீருக்கு 3 கட்டமாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றது. ஜம்மு காஷ்மீரில் செப்டம்பர் 18, 25 மற்றும் அக்டோபர் 1 ஆகிய தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றது. செப்டம்பர் 9ஆம் தேதியன்று முதற்கட்ட வாக்குப்பதிவு ஜம்மு காஷ்மீரில் நடைபெறும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றது. டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் தலைமையில் தேர்தல் ஆணையர்கள் சந்திப்பு நடைபெற்று வருகின்றது. 4 மாநில சட்டப்பேரவை தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. 3 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றது.
के साथ आने वाले वक्त में क्लब होने की है या महाराष्ट्र और झारखंड के विधानसभा चुनाव अलग होंगे sir?
So we'll take more questions or you would like to respond, sir?
एक और, एक और।
Yeah. Please give the person the last, उधर चले जाइए. From this side we will take some questions. Please try last my black shirt. थोड़ा जल्दी चले जाइए आप please.
விரிவான விவரங்களை வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின் ஜியோ. டார்வின் ஜியோ, 4 மாநில தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்த முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம். டார்வின் ஜியோவின் இணைப்பு, இந்த இணைப்பில் சிறு தடங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையில் செய்தியாளர்களை சந்தித்து 4 மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுவதும் குறிப்பிடத்தக்கது.
10,000 crore.
அங்கு 3 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Voters having persons with disabilities. Technology, as you all know, is very deep rooted in the Indian elections. We will continue to use voter helpline, C-Vigil, KYC, Suvidha, all of this you are familiar with. Candidates की अगर कोई क्रिमिनल बैकग्राउंड है तो वो लगातार वेबसाइट पे KYC, know your candidate app पर उपलब्ध रहेगा।
டெல்லியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின் ஜியோ. டார்வின் ஜியோ, 4 மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு வருகின்றது. தற்பொழுது வரை கிடைத்திருக்கிற தகவல்களை நீங்க தொகுத்து வழங்கலாம்.
ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா மாநிலத்திற்கான தேர்தல் தேதி என்பது தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் இந்த தேதிகளை அறிவித்திருந்தார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த ஆண்டில் மொத்தம் தற்போது கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் என்பது நடைபெற்றிருந்தது. குறிப்பாக 370 என்ற சிறப்பு பிரிவு ரத்து செய்யப்பட்ட பின்பாக ஜம்மு காஷ்மீர் மாநிலம் இரண்டாக பிரிக்கப்பட்டு இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது சட்டமன்ற தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. 300 தொகுதிகளை கொண்ட இந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கான சட்டப்பேரவை தேர்தல் தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய முழு விவரங்களையும் தற்போது இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் மொத்தம் 87 லட்சம் வாக்காளர்கள் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் வாக்களித்து இருக்கிறார்கள். இதில் ஆண் வாக்காளர்களை பொறுத்தவரைக்கும் 44.46 லட்சமும், பெண் வாக்காளர்களை பொறுத்தவரைக்கும் 42.62 லட்சமும், அதே போன்று முதல் முறை வாக்காளர்களாக 3.71 லட்சம் வாக்காளர்கள் வாக்களித்து இருக்கிறார்கள். இவர்கள் வாக்களிப்பதற்காக மொத்தம் 11,830 வாக்குச்சாவடி மையங்கள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையமானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அவர் காஷ்மீருடைய தேர்தல் என்பது எத்தனை கட்டமாக நடைபெறும் என்ற விவரத்தையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் 3 கட்டமாக மொத்தம் நடைபெற இருக்கிறது. அதில் செப்டம்பர் 18 முதல் கட்டமாகவும், செப்டம்பர் 25ஆம் தேதி இரண்டாம் கட்டமாகவும், அக்டோபர் 1 மூன்றாம் கட்டமாகவும் தேர்தல் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அக்டோபர் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் காஷ்மீருக்கான அந்த தேர்தல் தேதியை தெரிவித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஹரியானா மாநிலத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தோம் என்றால் மொத்தம் 2 கோடி வாக்காளர்கள் வாக்களித்து இருக்கிறார்கள். இதில் 1.6 லட்சம் வாக்காளர்கள் ஆண் வாக்காளர்களாகவும் 95 லட்சம் பெண் வாக்காளர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் இந்த மாநிலத்திற்கான மொத்தம் 90 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இந்த தொகுதிகளை பொறுத்தவரைக்கும் பார்த்தோம் என்றால் அக்டோபர் 1 வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே கட்டமாகத்தான் ஹரியானாவில் தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. அக்டோபர் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையமானது தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார்.
4 மாநில சட்டப்பேரவை தேர்தல் தேதி தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி டார்வின் ஜியோ. ஹரியானா மாநிலத்தில் அக்டோபர் 1ஆம் தேதி ஒரே கட்டமாக சட்டப்பேரவைக்கு வாக்குப்பதிவு நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீருக்கு 3 கட்டமாக சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கின்றது. ஜம்மு காஷ்மீரில் செப்டம்பர் 18, செப்டம்பர் 25 மற்றும் அக்டோபர் 1 ஆகிய தேதிகளில் 3 கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. ஹரியானா மாநிலத்தை பொறுத்தவரை அக்டோபர் 1ஆம் தேதி ஒரே கட்டமாக சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் இதற்கான அறிவிப்பை, தேர்தல் அட்டவணையை வெளியிட்டு வருகிறார். ஜம்மு காஷ்மீருக்கு 3 கட்டமாக சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஹரியானாவில் ஒரே கட்டமாக அக்டோபர் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த மாநிலங்களில் தற்பொழுது தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வருகின்றன. இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடத்தி முடித்த நிலையில் அடுத்து மிக முக்கியமான 4 மாநிலங்களுக்கு சட்டப்பேரவை தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. ஹரியானா மாநிலத்தில் ஒரே கட்டமாக அக்டோபர் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு சட்டப்பேரவைக்கு நடைபெறுகிறது. ஜம்மு காஷ்மீருக்கு 3 கட்டமாக சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தெரிவித்திருக்கிறார். ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரா உள்ளிட்ட 4 மாநிலங்களின் சட்டமன்ற தேர்தல் தேதிகள் அட்டவணைகள் வெளியிடப்பட்டு வருகின்றன.